இனி gpay phonepayயில் பணம் அனுப்புவதற்கு கட்டணம். யூபிஐ கட்டணம் குறித்து சூசகமாக சொன்ன ரிசர்வ் வங்கி கவர்னர். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையா பாருங்க. இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போது வரை யூபிஐ மூலம் பணம் அனுப்புவது இலவசமாகவே இருந்துட்டு வருது. மக்கள் அதிக அளவில் யூபிஐ பயன்படுத்தவும் இதுவே முக்கிய காரணமாக இருக்கு. ஆனா இந்த நிலை விரைவில் மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வரும் காலத்துல யூபிஐ சேவைக்கு கட்டணம் விதிக்கப்படலாம். ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா இது தொடர்பாக சூசகமாக சில கருத்துக்களை கூறியிருக்காரு. நமது நாட்டில் இப்போது யூபிஐ மூலமாகத்தான் பெரும்பாலானோர் பரிவர்த்தனைகளை மேற்கொள்றாங்க. ரொக்கமா பணத்தை எடுத்து சென்றால் திருட்டு பயம், சில்லறை பிரச்சனை என ஏகப்பட்ட சிக்கல் வரும். யூபிஐ முறையில் அது எதுவுமே இல்லை. மேலும் யூபிஐ மூலம் பணம் அனுப்பும் போது கட்டணம் எதுவுமே இல்லை. அதுவே பலரும் யூபிஐ பக்கம் செல்ல முக்கிய காரணமா இருக்கு. ஆனா இந்த நிலை விரைவில் மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பிரபல ஆங்கில ஊடகம் சார்பில் நடந்த பினான்சியல் எக்ஸ்பிரஸ் CFSI என்ற நிகழ்வில் பங்கேற்ற ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா இது தொடர்பாக சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்காரு. யூபிஐ மூலம் செய்யப்படும் அனைத்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளும் வரும் காலத்தில் இலவசமாக இருக்காது என்று ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா சூசகமாக தெரிவித்திருக்காரு. இப்போது யூபிஐ யூசர்களுக்கு இலவசமாகவே வழங்கப்படுது. இதை பயன்படுத்தி பணம் அனுப்பும் போது மக்களுக்கு கட்டணம் இல்லை. அதே போல இதில் பேமெண்ட் வாங்கும் கடைக்காரர்களுக்கும் தனியாக கட்டணம் இல்லை. யூபிஐ குறுகிய காலத்துல இந்த அளவுக்கு பிரபலமாக இதுவே முக்கிய காரணமா இருக்கு. அதே நேரம் இந்த பேமெண்ட் கட்டமைப்பை பராமரிக்க ஆகும் கட்டணத்தை அரசே ஏற்று வருது. இதற்கான கட்டணத்தை அரசு வங்கிகளுக்கு கொடுத்து விடுகிறது. இந்த சூழலில்தான் யூபிஐ குறித்து RBI governor Sanjay Malhotra இந்த கருத்துக்களை கூறியிருக்காரு. யூபிஐ குறித்து பேசும்போது அவர், பேமெண்ட் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பு தேவை. தற்போது யூபிஐ சேவையில் எந்த கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. இதை பராமரிக்க ஆகும் செலவுகளை வங்கிகள் மற்றும் பிற நிறுவனங்களுக்கு அரசு வழங்கி வருகிறது. ஆனால் சில செலவுகளை செலுத்தியாக வேண்டும். எந்த ஒரு முக்கியமான உள்கட்டமைப்புக்கும் பலன் இருக்க வேண்டும். எந்த ஒரு சேவையும் நிலையானதாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கான கட்டணத்தை யாராவது செலுத்தியாக வேண்டும். அது யூசராக இருக்க வேண்டும் அல்லது வேறு யாராவதாக இருக்க வேண்டும். மொத்தத்தில் இதற்கான கட்டணம் செலுத்தியே ஆக வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்காரு. யூபிஐ பரிவர்த்தனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் இது வங்கிகள், பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர் மற்றும் NPCIயின் உள்கட்டமைப்பில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதம்தான் யூபிஐ பரிவர்த்தனைகள் சர்வதேச பேமெண்ட் முறையான விசாவை விஞ்சியது. இந்தியாவில் கடந்த ஜூன் மாதத்தில் யூபிஐ மூலம் 18.39 பில்லியன் பரிவர்த்தனைகளில் ரூபாய் 24.03 லட்சம் கோடிக்கு மேல் பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் உலகின் பேமெண்ட் முறைகளில் டாப் இடத்தை யூபிஐ பிடித்திருக்கு. இப்போது இந்தியாவோட அனைத்து டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் சுமார் 85% மற்றும் உலக அளவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் கிட்டத்தட்ட 50% யூபிஐ மூலமாகவே நடைபெறுகிறது. பொதுவாக விசா அல்லது மாஸ்டர் கார்டு மூலம் பணம் செலுத்தும் போது கடைக்காரர்கள் குறிப்பிட்ட சதவிகிதத்தை கட்டணமாக செலுத்த வேண்டும். ஆனால் யூபிஐ பேமெண்ட்களில் கடைக்காரர்களுக்கும் கட்டணம் இல்லை. இதனால் யூபிஐ பரிவர்த்தனைகள் மூலம் எந்த வருவாயும் கிடைப்பதில்லை. இதே மாடல் நீண்ட காலம் தொடர்ந்தால் அது நிலையானதாக இருக்காது என்று பல்வேறு பொருளாதார வல்லுநர்களும் எச்சரித்து வருகிறார்கள். இந்த சூழலில்தான் ஆர்பிஐ கவர்னரும் கிட்டத்தட்ட அதே கருத்துக்களை கூறியிருக்கிறார். டிசம்பர் 2019இல் ரூபே டெபிட் கார்டுகள் மற்றும் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கான எம்டிஆரை தள்ளுபடி செய்வதாக மத்திய அரசு அறிவித்தது. இந்த கட்டணம் பொதுவாக பரிவர்த்தனை மதிப்பில் 1% முதல் 3% வரை இருக்கும். யூபிஐ உள்கட்டமைப்பு பராமரிப்பு செலவை சமாளிக்க இந்த எம்டிஆர் மீண்டும் கொண்டு வரப்படலாம் என்கிறார்கள். அதாவது யூசர்களுக்கு இது தொடர்ந்து இலவசமாக இருக்கும். அதே நேரம் கடைக்காரர்கள் இதற்கு சிறிய கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும். இருப்பினும் இது குறித்து உறுதியான தகவல்கள் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்றது. அண்ட் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி.